ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு பொது சுகாதாரத்துறையிலேருந்து தமிழ்நாடு முழுக்க வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியாக இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மாவட்டங்கள், சேலம், மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, இப்படி பல்வேறு மாவட்டங்களுக்கு, ஏராளமான மாவட்டங்களுக்கு வெளியாக இருக்குது. ஸோ இந்த எல்லா மாவட்டத்துக்கான வீடியோவையும் வந்து நம்ம பதிவு செய்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த டேட் வந்து பாராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் மாவட்டத்திற்கு இந்த பொது சுகாதாரத்துறை மூலமாக வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கா, என்னென்ன பதவி வெளியாகிருக்கு, அது ஆன்லைனில் நம்ம எப்படி பார்க்குறது, அந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் தமிழக அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இந்த இணையதளத்தில் போனீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான தனித்தனியான வெப்சைட் லிங்க் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த அதாவது இந்த தமிழக அரசுடைய இந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதில் போய்ட்டு இந்த அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் அப்படியே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்டங்கள் பெயர் வந்து ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில், அதாவது அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, அதாவது ஏபிசிடி அப்படின்ற வரிசையில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுடைய அந்த லிங்க்கும் வரிசையாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்துடைய அந்த அந்த ஃப்ரண்ட் பேஜ் வந்து நீங்கள் தொட்டிங்கனாலே போதும், கிளிக் பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக நம்ம இப்போது செங்கல்பட்டு மாவட்டத்தை பார்ப்போம். ஓகே, இது செங்கல்பட்டுன்னு இருக்குது. ஸோ அதை நம்ம ஓகே அது உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ தமிழக அரசினுடைய பல்வேறு இந்த உங்களுக்கு அறிவிப்புகள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு வர்றதுக்கு தெரிஞ்சு பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டீசஸ், ஸோ அந்த நோட்டீசஸ் அதில் போனீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெக்ரூட்மெண்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். Vacancies for various contractual post under district health society Chengalpattu. So உங்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அந்த மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக சுகாதாரத்துறையில் காலியாக இருக்கக்கூடிய பல்வேறு வேலைவாய்ப்புக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்ற அந்த தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆரம்ப தேதி பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எண்டு டேட் வந்து இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ நம்ம இதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் சொல்லி ஒரு நமக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து விண்ணப்பம் அதில் வந்து நம்ம அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட் அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணி அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணோம். நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து வியூன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து அதுக்கு அது வந்து நமக்கு ஓப்பன் ஆகும்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இப்போ. ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுகாதாரத்துறை, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான். இதில் medical officer, staff nurse, M P H W, multi purpose hospital worker, support staff, district consultant, lab technician, data entry operator, urban health nurse, auxiliary nurse midwife, district program manager, data assistant, district account assistant, dental assistant, M M U cleaner, labour M H C cleaner, microbiologist. So மொத்தம் வந்து பதினைந்து விதமான பதவிகளுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு உங்கள் மாவட்டத்தினுடைய லிங்க்குக்கு போயிடுங்க. டைரெக்டாக வந்து நீங்கள் தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போயிட்டு உங்கள் மாவட்டத்துக்கு, உங்கள் மாவட்டம் எதுவோ, நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு உண்டான தகவல்களை நீங்கள் டைரெக்டாக பார்க்குறதுக்கு அந்த மாவட்டத்தோட லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, நம்ம அடுத்தது நம்ம வேறொரு மாவட்டத்தையும் பார்த்துடலாம். கோயம்புத்தூர், ஈரோடு, கள்ளக்குறிச்சி. ஸோ அடுத்து வந்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு பார்த்துடலாம். ஸோ கள்ளக்குறிச்சி அந்த பேஜை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இது ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இதை கிளிக் பண்ணி அப்படின்னா நோட்டீசஸ் வரும். ஸோ அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற அந்த ஆப்ஷன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி கள்ளக்குறிச்சி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம பார்க்கலாம். Applications are invited from suitable candidates for filling up chemistry laboratory chemist, laboratory technician, laboratory attendant. Okay, so இந்த அது போக physiotherapist, audiologist, speech therapist, psychologist, optometrist, early interventionist cum special educator cum social worker, data manager, medical officer, counsellor, multipurpose health worker. So இந்த பதவிகள் எல்லாத்துக்குமே வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான ஆரம்ப தேதி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, கடைசி தேதி இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, உங்களுக்கு அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனு, ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இது இப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏராளமான மாவட்டங்கள் வெளியே இருக்கிறதுனால இது எல்லாத்தையுமே வந்து ஒரே நேரத்தில் வீடியோவாக போட்டு ஸோ அதை வந்து வியூவர்ஸ் வந்து பார்க்குறது அப்படின்றது கொஞ்சம் தாமதமாகக்கூடிய ஒரு செயல். ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்கள் மாவட்டத்திற்கு உடனடியாக என்ன வேலைவாய்ப்பு வெளியாகிருக்கு அப்படின்றத இப்போ வந்து நான் பார்க்குற மாதிரி நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாடு அரசுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளம் டிஎன் டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போங்க. உங்கள் மாவட்டத்தினுடைய அந்த பெயரை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இது இந்த மாதிரி தான் இந்த இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் உங்கள் மாவட்டத்தினுடைய பெயரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மாவட்டமோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கோ நீங்கள் வந்து என்ன வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்றத உடனடியாக பாருங்கள். அந்த கடைசி தேதிக்கு முன்னால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க.
ஸோ இதுதான் வந்து இந்த பொது சுகாதாரத்துறை மூலமாக வெளியாக இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கூடிய பல்வேறு அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் உடனடியாக உங்கள் மாவட்டத்திற்கு இந்த மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக என்னென்ன வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்றத ஆன்லைனில் பாருங்கள். அந்த கடைசி தேதிக்கு முன்னால் ஆன்லைனில் இருக்கக்கூடிய அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். ஸோ வந்து உண்மையிலே ஒரு சூப்பரான சான்ஸு. ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஏராளமான மாவட்டங்களுக்கு வந்து நமக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிட்டிருக்காங்க. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.